தான் வகிக்கும் IPS பதவி என்பது கடினமாக இரவு பகலாக படித்து பெற்றது என திருச்சி மாவட்ட காவல்துறை SP Varunkumar தெரிவித்துள்ளார். திமுக முன்னாள் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான கருணாநிதி குறித்து அவதூறாக பேசியதாக நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகியும் யூடியூபரான சாட்டை துரைமுருகன் அண்மையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இந்த விவகாரத்தில் திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் வருண்குமாருக்கும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. அந்த கட்சியை சேர்ந்த சிலர் எக்ஸ் சமூக வலைதளத்தில் SP Varunkumar மற்றும் அவரின் குடும்பத்தினரை பற்றி அவதூறான கருத்துக்களை பதிவிட்டதாக கூறப்படுகிறது. இந்த சூழலில் எக்ஸ் வலைதளத்தில் இருந்து தற்காலிகமாக வெளியேறுவதாகவும் இதுபோன்று அவதூறு பரப்புபவர்களையும் அதனை தூண்டுபவர்களையும் சட்டத்தின் முன் நிறுத்தப் போவதாகவும் SP Varunkumar அறிவித்தார். இந்நிலையில் தான் வகிக்கும் SP பதவி என்பது திரள் நிதியிலோ யாகசம் பெற்றோ வந்தது அல்ல எனவும் கடினமாக உழைத்து இரவு பகலாக படித்து ரத்தம் வியர்வை சிந்தி சொந்த உழைப்பில் வாங்கிய வேலை என்று IPS அதிகாரி வருண்குமார் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாக வைத்துள்ளார்.